ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க வாழ்ந்த இந்த பாசிங்காபுரத்தில் கட்டி காத்த இந்த காளியம்மே, இந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, இந்த முனியாண்டி, ஒரு காலம் நொண்டியான், நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் பாண்டி முனி. இந்த சாமி ஊரான் துடியா இருக்கா? சாமி இருக்கு. சாமி வந்தால் எல்லாரும் ஆடிருங்க. தம்பி நீங்கள் வீம்புக்கு ஆடக்கூடாது. நோ நோன்னு சொல்லிட்டு நீ தான் முத தவுவ. சாமி ஆடணும். சாமி ஆடும் போது இடம் இல்லாத ஆள் ஒரு அதில் போய் உட்காந்துக்க. ஆடினாலும் வெளியே வீட்டுக்கு போயிரு. அப்படியே விக்கெட் விழுந்து கிளம்பி. ஏ தாய், ஏன்னா வரக்கூடாது, வரவே கூடாது. நீ வீட்டுக்கு போ, நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறேன் போ, வீடியோ கால் வா நாளைக்கு. ஓ, அது தண்டாட்டியை கண்டாட்டி அத்து போடுவாங்க. வராங்க எக்கோ வச்சு ஏத்து. மழையே மழையே நீ உறங்கு, என் படிவாச சந்தனமும் என் பாட்டேன் ஆண்ட சாமி நின்று விளையாடுறா பாசிங்க உரத்து எல்லையிலே. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம், பழைய கிழவங்க ஆண்ட பாசிங்காபுரத்தில 12 வருஷம் பராமழையில்லே, மீனாட்சி பட்டணம் பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில பாசிங்காபுரத்துல மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பஞ்சத்தில நான் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி, என் காளி அம்மாவும் ஊட ஊந்து இறங்கி இந்த பாசிங்காபுரத்துல தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. கிழக்க கிநாடு நம்ம பாட்டேன், கிழக்க கிநாடு போய் கிடமாட்டு கண்டு வாங்கி வராக. அப்ப கிளவி சொன்னுச்சா, இந்த கண்டை வாங்கி வந்து இந்த மனுஷன் என்ன செய்ய போறாரு? கிழவன் சொன்னாரா, நான் பாசிங்க உரத்து காளி கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது இந்த பாசிங்க உரத்துல காவாருதுடா அந்த மாடு. மாடு பெருசாகுது, இந்த பாசிங்காபுரம் சாமி மாடு இரவு நேரத்துல மணிச்சத்தான் கேக்குது.
எந்திரா.
அப்ப முப்பாட்டேன் ஒரு கூட்டம் போட்டு இந்த மாட்டை நம்ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கொண்டு போவோம். அப்ப புதுசா இருக்கக்கூடிய இந்த மாடு நம்ம ஊரு பேரை சொல்லி அவுக்கும் போது விளையாடலைன்னா ஊருக்கு அசிங்க முன்னு ஊரு மக்க வரமறுக்கே. இந்த பாசிங்காபுரம் முப்பாட்டே ஒத்த கயித்துல அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், மாலையிட்ட எங்கனவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல முனியாண்டியன் துமுள்ள நிக்குதடா காளியம்மனட்டா.
வாடா.
வேட்டும் பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு, இது பாசிங்காபுரம் கோயில் மாடியா, நான் ஒத்த கயத்துல கொண்டு வந்தேன், வாடிய தாண்டுது.
டேய்.
இந்த பாசிங்காபுரம் கோயில் மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. இந்த கிழவன் வளர்த்த மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன், அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுதுடா. அப்ப புடியாரன் சொன்னானா, இந்த பாசிங்காபுரம் கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய புலந்து நிக்குதுடா, இது பொல்லா பய சாமி மாடு, இன்னைக்கு வாழையும் சுருட்டலே வீரம்பத்தலே.
டேய்.
இந்த பாசிங்காபுரத்துல இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே.
பாப்பா.
என் கெட்டிக்கார சாமி நீ ரோசாக்கார தங்கமுடாய், அந்த மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சாண்டா மலையாளத்தை உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு உன்னைய மேநாட்டில இருந்து மலட்டாட்டு தண்ணியில அட அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 ஆடர்களையும் நீ படிக்கட்டாக்கி நீ இதுவரைக்கும் அள்ளி கொடுத்த ஜாம்ப அசகு பசகு வந்ததில்லை.
டேய்.
கொஞ்ச நேரம் பாசிங்காபுரத்துல என் கருப்பே இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தில் நீ எந்திரி.
ரோசமான சாமினா வா வா
கள்ளிசரி நல்ல கம்மாயா,
எந்திரா.
நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா. அட பொல்லா போய சாமிடாய், உனக்கு 600 வருஷம் கட்டடம் கிடையாது.
உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா, அங்கே ஆந்தா அலறுதுடா, பறவை சத்தம் கேக்குதுடா. உன் தங்கச்சி காளியம்மனை பார்க்க வர்றது, நீ எந்த குதிரைடா, உன் சொந்த குதிரை?
வாடா.
கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம ஒத்த காலு ஜப்பானி, அட ஒரு காலு நொண்டியடா, உனக்கு நொண்டி சாமின்னு பேரு இருக்கா?
டேய்
இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்குதுடா பாசிங்கா உரத்திலே.
எந்திரா.
என் மதுரை பாண்டி முனியே, நீ தங்கி நிற்பது வட்டாயுரணி.
ஏய்
ஏ பாண்டி முனி, நீ தாமதிச்ச மதுரையிலே கொஞ்ச நேரம் காளியம்மனையும் என் கருப்பனையும் முனியாண்டியும் மொட்டை கோபுரம் முனியாண்டி என் தீத்தாக்கர ராக்க கூட்டிக்கிட்டு இந்த பாசிங்காபுரத்து மக்களை காக்குறதுக்கு நீ கொஞ்ச நேரம் என் திரி. தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல முடியருவா சாமி முடியருவா, விளையாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல முடியருவா சாமி முடியருவா, விளையாடும் உன்னாருவா கருப்பே உன்னாருவா. டேய்
புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் ஓருவா கருப்பு வீச்சருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் என் பொல்லாத கருப்பு, ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் அலறுதடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா அலறுதடா முன்னாருவா கருப்பு முன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் குமுறுதடா உன்னாருவா சாமி உன்னாருவா. டேய்
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா நிமிர்தடா உன்னருவா கருப்பு முன்னருவா.
மேனாடு விட்டரங்கி என் பொல்லாத சாமி, நீ ரோசாக்கார தங்க முடாய், உன் காலு மணி துருப்புடிச்சு போச்சாடா, உன் கச்ச மங்கிருச்சா? கொஞ்ச நேரம் ஏன் சொன்னங்கிற? நீ வீரமான சாமி விளையாடுறாப்பா, ஏன் நிக்கிற? விளையாடு.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா, நீ துள்ளி வாடா.
பெட்டியத்தான் வருதுடா உன் பெட்டி, அந்த ஒத்தையில வருதுடா உன் முட்டி எழுப்ப முடியலையா? உன் கச்ச கரையா முச்சிருச்சாடா. வாடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
சாட்டையத்தான் கையில எடுத்தான் சாமி, கையில எடுத்தான் சதிராடு இந்நேரம் என் பொல்லாத சாமி.
சட்டையத்தான் கையில் எடுத்து கையில் எடுத்து ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா நீயும் துள்ளி வாடா.
என் மதுரை நல்ல மாநகரம் சாமி, மாநகரம் இருக்கிறது தல்லா ஓலா சாமி, தல்லா ஓலா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
ஏ வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓட்டி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
ஏ வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு உட்காருங்கண்ணே, உட்காருங்க. இல்ல அமைதியா உட்காருங்கண்ணே, அப்படியே உட்காருங்க உட்காருங்க, அமைதியா உட்காருங்கம்மா. அம்மா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கண்ணே உட்காருங்க.
சாமி வந்து விளையாட்டுக்கு அழைக்கலை. இந்த சாமியை பூரா துடியாக இருக்கிறனால தான் நம்ம இன்னைக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தெய்வம் இல்லைன்னு நம்ம கிடையாது. தெய்வத்தை அதுக்குத்தான் வருடந்தோறும் சாமிகளுக்கு திருவிழா வைக்கிறது, கும்பாசி வைக்கிறது. எதுக்காகத்தானே அதனுடைய வீரத்தையும் அதனுடைய அருளையும் இந்த மக்கள் புதுப்பித்து கொண்டிருக்கிறனால தான் சாமி வந்து அரும்பு குறையாமல் நம்மளை காக்குது. மனுஷனுக்கு மனுஷன் விட்டு கொடுத்து போகலாம், தெய்வம் கண்டிப்பாக இருக்கும் இருக்கும். சரிதானே? நீங்களெல்லாம் நல்லா இருக்கணும் தான் சாமியை கூப்பிட்றோம். சரி.